ஜார்க்கண்டில் கட்சி விட்டு கட்சி மாறும் முக்கிய அரசியல் புள்ளிகள், பாஜகவின் சுயநலமான செயல்கள், மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்டில் அரசியல் தேர்தலில் நடக்கும் குளறுபடி என்ன நடக்குது வாங்க பார்ப்போம். மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்கள்ல இன்னும் சில தினங்கள்ல எலெக்ஷன் வரதா இருக்கு. இந்த நிலையில ஜார்க்கண்ட்ல பார்த்தோம்னா வர பதிமூணாம் தேதி மற்றும் இருபதாம் தேதியில இரண்டு கட்டமா தேர்தல் நடக்கிறதா இருக்கு. அதுல இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு எல்லா எண்ணிக்கைகளையும் கவுண்ட் பண்ணி அன்னைக்கே வந்து ரிசல்ட்டையும் சொல்லணும், முடிவுகளையும் அன்னைக்கே சொல்லணுங்கிற முடிவுல இருக்காங்க. இந்த நிலையில நம்ம பார்த்தோம்னா சில மாதங்களுக்கு முன்பு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மற்றும் இப்ப அங்க இருக்க முதலமைச்சரான திரு ஹேமந்த் சோரன் அவர்கள் ஜெயிலுக்கு போயிட்டாரு. எதனாலனா ஊழல் வழக்குல ஒரு அஞ்சு மாசம் ஜெயில இருந்தாரு. அவரு ஜெயில இருக்க நேரத்துல பாஜக மற்றும் அவர் கூட்டணி கட்சிகள் இந்த கட்சியை நம்ம வந்து லோ பண்ணணும், வீக் ஆக்கணும்னு சொல்லிட்டு அதுல உள்ள முக்கிய புள்ளிகளை அவங்க சைடு இழுத்துட்டாங்க. அது யார் யாருன்னு நம்ம பார்ப்போம். ஹேமந்த் சோரன் சிறையில இருந்தப்ப அப்ப தற்காலிக முதலமைச்சரா இருந்த திரு சம்பாய் சோரன் அவரை நம்பிதான் ஆட்சியே கொடுத்துட்டு போறாரு. அவரு பாஜக கூட்டணியில போய் சேர்ந்திருக்காரு. அவரை தொடர்ந்து திரு பாபுலால் சோரன் அவரோட சொந்த பையன் அவரும் போய் பாஜக கூட்டணியில சேர்ந்திருக்காங்க. இருங்க, இன்னுமே இருக்கு. ஹேமந்த் சோரனோட சகோதரன் மனைவி சொந்த தம்பி ஒய்ஃப் திருமதி சீதா சோரன் அவங்களும் பாஜக கூட்டணியில போய் சேர்ந்திருக்காங்க. அப்புறம் முன்னாள் முதலமைச்சரான மதுகோடாவோட மனைவி மற்றும் முன்னாள் காங்கிரஸ் தலைவர் திருமதி மஞ்சுளா தேவி அவங்களுமே காங்கிரஸ் கூட்டணியில போய் இணைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி சம்பாய் சோரனோட வலது கரம், அவரோட ரைட் ஹேண்ட் எல்லாமே அவர் தான், அவரோட ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஆளு. அவர் யாருன்னா லாபின் ஹம்ராவ், அவருமே பாஜக கூட்டணியில போய் சேர்ந்திருக்காங்க. இந்த ஒரு மூவை கண்டிப்பா ஹேமந்த் சோரன் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. அதே மாதிரி பிஜேபி என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இந்த அவங்கள உள்ள முக்கியமான ஆட்களை நம்ம எடுத்ததுனால அந்த கட்சி வீக் ஆயிரும்னு நினைச்சாங்க. ஆனா இதனால ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி வீக் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா சில தினங்களுக்கு முன்பு பாஜக வந்து அதோட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டாங்க. அந்த வேட்பாளர் பட்டியலை பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் எதிர்கட்சியில இருந்து வந்தாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாங்க ஃபுல்லா. சோ பாஜக கூட்டணியில இருந்த முக்கிய தலைவர்கள் வந்து இதெல்லாம் அதிருப்தியாகி கட்சியை விட்டு வெளில வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியில சேர்ந்தாங்க. அதை பத்தி நம்ம முன்னாடி பார்த்தோம். தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிஜேபி எதை கையில எடுத்துருக்குன்னா, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியோட தலைவரும் முதலமைச்சருமான திரு ஹேமந்த் சோரனோட ஊழல் வழக்குல அவர் சிறைக்கு போனதை வச்சுதான் அவங்க இப்ப பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி காங்கிரஸ் அதோட கூட்டணிகள்ல உள்ள கட்சி எதை கையில எடுத்திருக்காங்கன்னா தேர்தல் பிரச்சாரமா பாஜக மத்திய அமைப்புல கையில வச்சிருக்கு, எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையம், இது எல்லாமே அவங்க கையில வச்சிருக்கு. அவங்க சொல்றதா செயல்படுது, எல்லாமே அவங்க கண்ட்ரோல் இருக்கறனால வேற எதுவுமே பண்ண முடியலன்னு அதை முன்னிட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா, மகாராஷ்டிராவா இருக்கட்டும், ஜார்க்கண்டா இருக்கட்டும், இது ரெண்டுலயுமே வெற்றியை தீர்மானிக்க போறது எதுன்னு கேட்டா அது வந்து ட்ரைபல்ஸோட ஓட்டு, அதாவது பழங்குடியினர்களோட வாக்குகளை வச்சுதான் யார் வெற்றி பெறுவான்னு சொல்ல முடியும். ஏன்னா அவங்க எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கு. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் மராட்டியர்களோட வாக்குகள் அதிகமா இருக்கு. பிஜேபி வந்து ஹரியானால என்ன பண்ணாங்கன்னா அங்க உள்ள ஓபிசில உள்ள மக்களை வச்சுதான் அங்க ஜெயிச்சதா சொன்னாங்க, அவங்களோட வாக்குகளை அதிகமா சேகரிச்சு. அதே மாதிரி மகாராஷ்டிராவையும் பண்ணுவாங்களாங்கிறது நமக்கு தெரியல, அதை வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, உத்தரப்பிரதேசோட முதலமைச்சர் அகிலேஷ் யாதவ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பா பிஜேபி வந்து வலு குறைஞ்சிட்டே வருது, கண்டிப்பா மகாராஷ்டிரா மட்டும் ஜார்க்கண்ட் தேர்தலில் தோக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அதே மாதிரிதான் பிஜேபிக்கு வந்து நிறைய கெட்ட பேர் தான் வந்துட்டு இருக்குன்னு சொல்ல போனா. இப்ப அந்த நீதி தேவதை சிலையாகட்டும், உச்ச நீதிமன்றத்துல அந்த பாபர் மசூதி அதுல வந்து கடவுள் சொன்ன தீர்ப்பெல்லாம் நான் சொன்ன நீதிபதி சொன்னதாகட்டும், இது எல்லா விஷயங்களுமே பிஜேபியால காவி சாயம் பூசப்படுது நீதித்துறைன்னு சொல்லப்பட்ட நிலையில அவங்களுக்கு இது ஒரு வீழ்ச்சியா இருக்கு. என்ன நடக்குங்கிறது தெரியல. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸா சொல்லுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். Stay tuned with Darwin.